அம்மா, நீங்க எதுக்கு நூத்தி எட்டு நாட்கள் கிரிவலம் சுத்தி வந்தீங்க?
பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருந்தேன். ஒரே வருஷத்துல ரெண்டு கல்யாணமும் முடிஞ்சிருச்சு.
நீங்க எதுக்குமா வந்து Tiruvannamalai யை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்லாம் சுத்துவாங்க, அதுக்கு நீங்க ஆப்போசிட்ல கிரிவலம் சுத்தி வரீங்களே, எதுக்கு, என்ன காரணம்?
கிரிவலம் சுத்தும் போது வந்து நிறைய பேர் காலில் விழுகிறவங்க, தீபத்தை எடுத்துட்டு போறேன்ற ஒரு காரணத்துக்காண்டி காலில் விழுகிறதும் காசு கொடுக்குறதும். கிரிவலம் சுற்றி முடிக்க எனக்கு எட்டு மணி நேரம் ஆகிப்போச்சு. தூங்கவும் அப்பா எனக்கு காட்சி கொடுத்தாங்க, கனவுல காட்சி கொடுத்து இது மாதிரி கிரிவலம் இடமாக சுற்று அப்படின்னாங்க. இடமாக நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் விளக்கு வச்சு சுத்துனதுனாலதான் எல்லாருக்குமே பெருசா தெரிஞ்சதே தவிர, கிரிவலம் சுத்தும் போது பேசக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எங்கேயும் உட்காரக்கூடாது. இப்போ சட்டியை சுடும் ஒரு அகல் விளக்கு. அதனால சங்கில தீபம் ஏற்றி கிரிவலம் சுற்றி வந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமா.
பன்னெண்டு வருஷமா கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
ம் நீ நீ எதுவுமே சொல்லாம மௌனமா கிரிவலம் சுத்து, அதான் உனக்கு நல்லது. எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி மட்டும் நான் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர்ற தண்ணியை மட்டும்தான் குடிப்பேன் ஒண்ணு. ரெண்டாவது எங்கேயும் உட்கார்றது கிடையாது. அது தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு கான்சன்ட்ரேஷன் பூரா இதுலதான் இருக்குமே தவிர, மத்தியானம் வெயில்ல போகும்போது மேல இருக்கிற வெயில் கீழே இருக்கிற தீபத்தோட வெயில் எல்லாம் சேர்த்து அப்படியே பொக்கள மாதிரி வந்துருச்சு.
பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் எப்படி நூத்தி எட்டு நாளா கிரிவலம் சுத்தி வந்தீங்க நீங்க?
Tiruvannamalai யில நான் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் டெய்லி ஒரு தடவை ரெண்டு தடவை கூட சுத்துறாங்க, மூணு தடவை கூட சுத்துறாங்க.
நூத்தி எட்டு நாளுமே உங்க உடம்பு எப்படிமா இருந்துச்சு?
பெயின் இருந்ததா செய்தது. ஆனா அதை விட மன வலிமை கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் சுற்றினாங்க. இல்லை நாங்கள் நேர்த்திக்கடன் போட்டேன், சாதாரணமாக சுற்றிட்டாங்க, பெயினே கிடையாதுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு நூற்றி எட்டாவது நாள் கிரிவலம் இன்னைக்கோட முடியுது. முடியுதுன்னா இதுதான் ஆரம்பம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தெய்வ காரியத்தை பண்ணிட்டு நம்ம நிப்பாட்டக்கூடாது.
என் பேர் வித்யா, நான் இவங்களோட பொண்ணு.
கிட்ட இருந்து பார்க்குறவங்களுக்கு தீயை வந்து மேலே பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அப்ப அதிபயங்கரமான சக்தி வந்து அவங்ககிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து annamalaiyar கொடுத்த ஒரு இதுதான்.
அம்மா, இந்த நூத்தி எட்டு நாள் Tiruvannamalai யில இருந்தீங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Tiruvannamalai யை நூத்தி எட்டு நாட்கள் இடைவிடாமல் கிரிவலம் சுத்தி வந்த அம்மாவை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நூத்தி எட்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா மௌன விரதம் இருந்து கிரிவலம் சுத்தி வந்தாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு நூத்தி எட்டு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க கிட்ட தான் நம்ம பேச போறோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் மௌனமா இருந்தாங்க, அதனால நம்ம இன்டர்வியூ எடுக்கல, அவங்களும் கொடுக்கல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுறாங்க நூத்தி எட்டு நாள் முடிஞ்சிட்டு. அம்மா, நீங்க எதுக்கு நூத்தி எட்டு நாட்கள் கிரிவலம் சுத்தி வந்தீங்க?
வேண்டுதல்.
என்ன வேண்டுதல்?
வேண்டுதல் பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருந்தேன்.
ஒரே வருஷத்தில் ரெண்டு கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. என்ன நிறைவேறிடுச்சு.
உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றினால
நிறைவேறினதுனால தான் வந்து கிரிவலம் சுற்றினேன்.
நீங்க எதுக்குமா வந்து Tiruvannamalai வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ்லாம் சுற்றுவாங்க, அதுக்கு நீங்க ஆப்போசிட்ல கிரிவலம் சுற்றி வரீங்களே, எதுக்கு, என்ன காரணம்?
ம் இப்போ நான் முதல் நாள் வந்து கார்த்திகை ஒன்றாந்தேதியிலேருந்து கிரிவலம் சுற்றுறேன். முதல் நாள் வந்து கிரிவலம் சுற்றும் போது வந்து நிறைய பேர் காலில் விழுகிறதும், தீபத்தை எடுத்துகிட்டு போகிறேன்ற ஒரு காரணத்துக்காண்டி காலில் விழுகிறதும், காசு கொடுக்குறதும், நான் வேணாம் வேணான்னு எவ்வளோ பேருக்கு தான் நான் மீட் பண்ணுறது. ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த அந்த ஒரு நாளில் கிட்டத்தட்ட கிரிவலம் சுற்றி முடிக்க எனக்கு எட்டு மணி நேரம் ஆகிப்போச்சு. காரணம் என்ன, ஒவ்வொருத்தவங்களும் வேணான்னு சொல்லி, என்ன மௌனமாக இருக்கீங்க, எதுக்கு வாங்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கா பதில் என்னால் எழுதி எழுதி காட்டிட்டு கிரிவலம் சுற்ற முடியல. ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதேன். நைட்டு அப்படியே தூக்கத்தில் அப்படியே தூங்கிட்டேன். தூங்கவும் அப்பா எனக்கு காட்சி கொடுத்தாங்க. கனவுல காட்சி கொடுத்து இது மாதிரி கிரிவலம் இடமாக சுற்று அப்படின்னாங்க. இடமாக நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் விளக்கு வச்சு சுற்றுனதுனால தான் எல்லாருக்குமே பெருசாக தெரிஞ்சுதே தவிர இடமா நிறைய பேர் சுற்றுறாங்க ஐயா.
இடமா நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த விளக்கு வச்சு எதுக்குமா சுத்தின்னு வரீங்க?
நம்மளோட முதல்ல கிரிவலம் சுற்றும் போது பேசக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எங்கேயும் உட்காரக்கூடாது. நம்மளோட நினப்பும் மனசு, நம்ம நினப்பு எல்லாமே வந்து ஒன்றில் தான் இருக்கணும். நமசிவாயன்ற மந்திரத்தை நம்ம ஓதிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்த போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாகவே நான் தீபம் ஏந்தி தான் கிரிவலம் சுற்றி வரேன். ஏன்னா அகல் தீபத்தில் தான் ஏற்றிட்டு வந்தேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம், இப்படி வச்சுக்கிட்டு வரணும். ஒன்று, எண்ணெயை ஊற்றிட்டு திரியை போட்டோம்னா அது கீழே இறங்கி வரும் திரி. அது மேலே தூக்கி விட்றதுக்கே ரொம்ப அப்படியே அதுவே ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்புறம் சட்டியை சுடும் ஒரு அகல் விளக்கு. அதனால் சங்கில் தீபம் ஏற்றி கிரிவலம் சுற்றி வந்துட்டுருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக.
பன்னெண்டு வருஷமா கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
ம் பௌர்ணமி பௌர்ணமிக்கு.
அம்மா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு பன்னெண்டு வருஷமா நீங்க கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. நீங்க மௌனமா கிரிவலம் சுத்தி வர்றதுக்கு காரணம் என்னம்மா?
காரணம் இவர் தான். என்னன்னா நான் வந்து குழந்தையிலேருந்தே கொஞ்சம் வாக்கெல்லாம் சொல்வேன். ஏதாவது சொன்னால் அது இப்போ ஒருத்தவங்க கஷ்டத்தில் வர்றாங்க, நமக்கு அது தெரியாது, கஷ்டம்னு தெரியாது. ஆனால் டக்குன்னு ஏதோ அவங்களுக்கு சொல்லணும்னு தோணும், ஏதாவது சொல்லிடுவேன், அது அப்படியே அவங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நீ இப்போ வாக்கு சொல்ல ஆரம்பிச்சேன்னா என்ன உன்னை கிரிவலம் சுத்த விட மாட்டாங்க, எல்லாரும் வந்து வாக்கு கேட்குறதுலே இருப்பாங்க. நீ நீ எதுவுமே சொல்லாமல் மௌனமாக கிரிவலம் சுற்று, அதான் உனக்கு நல்லது. கிரிவலம் சுற்றி முடிச்சுட்டு நம்ம நம்ம இங்கே இருக்கிறதோ ஊருக்கு போகிறதோ அது இறைவன் விட்ட கட்டளை. ஆனால் நீ கிரிவலம் முடிக்கிற வரைக்கும் யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு நைனா தான் சொன்னார் அப்பா.
ஆ ஓகேம்மா.
ம்
அம்மா, கிரிவலம் வரும்போது உட்காருவீங்களா மாட்டீங்களா? சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
இல்லையா, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணி மட்டும் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர்ற தண்ணியை மட்டும்தான் குடிப்பேன் ஒன்று. ரெண்டாவது எங்கேயும் உட்கார்றது கிடையாது. கிட்டத்தட்ட நான் கிரிவலம் நடக்கிறதுக்கு எனக்கு ஆறு மணி நேரம் ஆகுது. ஏன்னா நான் தீபத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அது அது அமரக்கூடாது, அது தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு கான்சன்ட்ரேஷன் பூரா இதில் தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக அந்த தண்ணி குடிக்கணும், உட்காரணும், எந்திரிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு வரல, இது வரைக்கும் வரல.
தீபம் மட்டும்தான் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், தீபம் மட்டும் எனக்கு எரியணும், அவ்வளோதான். என் கான்சன்ட்ரேஷனு தீபத்தில் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி சாப்பிட்ணுன்னு தோணாது. தண்ணி தண்ணி குடிப்பேன், தண்ணி குடிப்பேன்.
தண்ணி குடிப்பீங்க, வேற எங்கேயும் உட்கார மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க.
தண்ணி வேறு எங்கேயும் உட்கார மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தீபம் மட்டும் அப்படியே ஏற்றிட்டு அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வருவீங்க.
ஏ ஆமாம், பார்த்துக்கிட்டே வருவேன்.
அம்மா, கையில் என்னம்மா இவ்வளோ பெரிய காயம்?
அது அது என்னன்னா, இது பைய இது மருமகனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாயந்தரம் நேரத்தில் போனால் அந்த ச கீழே இருக்கிற சட்டி சுடாது.
சுடாது.
ஆமாம், சுடாது. என்ன அது மத்தியானம் வெயிலில் போகும்போது மேலே இருக்கிற வெயில் கீழே இருக்கிற தீபத்தோட வெயில் எல்லாம் சேர்த்து அப்படியே பொக்களை மாதிரி வந்துருச்சு. காரணம் தான் அது அன்னைக்கு பிறந்த நாளுக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணணுன்றதுக்காண்டி மெட்ராஸுக்கு போனேன். இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. காயம் ஆறி போச்சு.
அதாவது மதிய டைம்ல போனதுனால சுட்டுடுச்சு கையை.
ஆமாம் ஆமாம், மதிய டைம் போனப்போ சுட்டுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஓகேம்மா. நீங்க எந்த ஊரம்மா?
பாண்டிச்சேரி, அதாவது பூர்வீகம் தேனி மாவட்டம் அழகாபுரி கிராமம். ஏன்னா பா பாண்டிச்சேரி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
அம்மா, நூற்றி எட்டு நாள் வந்து நீங்கள் கிரிவலம் சுற்றி வரீங்களே, அப்போ ஒரு நாள் சுற்றி வரதே கஷ்டம்.
ம்
பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம். எப்படி நூற்றி எட்டு நாளாக கிரிவலம் சுற்றி வந்தீங்க நீங்கள்?
அது வந்து அதாவது நல்லா சொல்லப்போனால் will power ஒன்று. ரெண்டாவது பதினஞ்சு வருஷமாக வச்ச வேண்டுதல். அந்த மாதிரி எனக்கு சிவனை பிடிக்க ஆரம்பித்ததுலேருந்து, நான் ருத்ராட்சம் போட்டதுலேருந்து என் மைண்டுக்குள்ளே ஓடின ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஆசை தான் பட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஆசை நிறைவேறணுன்றதுக்காண்டி தான் இந்த என்ன செஞ்சால் நல்லா நமக்கு கெ நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப தேடி தேடி கண்டுபிடிச்சதுல நூற்றி எட்டு கிரிவலம் சுற்றினா நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது எத்தனையோ பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது திருவண்ணாமலையில் நான் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் டெய்லி ஒரு தடவை ரெண்டு தடவை கூட சுற்றுறாங்க, மூணு தடவை கூட சுற்றுறாங்க. பார்க்குறேன் நான் இந்த நூற்றி எட்டு நாள் எனக்கு நிறைய அனுபவங்கள் இந்த நூற்றி எட்டு நாள் கிரிவலம் சுற்றினதில்.
நூற்றி எட்டு நாள் கிரிவலம் சுற்றி வரும்போது நிறைய அனுபவங்கள் சொன்னீங்க.
ம்
ஏதாவது ஒன்று ரெண்டு அனுபவங்களை என்கிட்ட ஷேர் பண்ணீங்க.
இப்
நூற்றி எட்டு நாள் கிரிவலம் சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது?
நான் என்ன நடந்ததுன்னு அவ்வளோலாம் அங்கே இதில் போகும்போது வரும்போது நான் எப்பவுமே கொஞ்சம் தலையை குனிஞ்சு போய்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் இடமா நான் மட்டும்தான் சுற்றுறேனா அப்படின்னு சொல்லி நிறையா பார்ப்பேன். அப்போ நான் மட்டுமா சுற்றலை, ஏன்னா கிட்டத்தட்ட இன்ன இன்னைக்கு தேதிக்கு ஒரு இருபது பேராவது இடமா சுற்றிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாது அவங்களையெல்லாம். ஏன்னா ஒருத்தர் விடாமல் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சுற்றுறாரு. காலையில் நான் அதாவது மத்தியம் ஒரு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அவர் கரெக்டாக அவர் ஒன்றரை மணிக்கு சாப்பிடுவார். அப்படியே கிரிவலம் ஒரு சுற்றி சுற்றி வந்துடுவார். நான் அப்போ தான் பாதி தூரம் போயிருப்பேன். அப்போ ரெண்டாவது தடவை ஒரு தடவை சுற்றி வந்துடுவார். நான் முடிக்கும்போது அவர் கரெக்டாக முடிப்பார். நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி நிறைய அனுபவங்கள் இதில் இருக்குயா, நிறைய இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ இருக்குது.
வணக்கம், என் பேர் வெங்கடேஸ்வரன். நான் உங்கள் பேர் சரோஜா, நான் உங்கள் வீட்டுக்காரரு. இந்த மாதிரி கிரிவலம் சுற்றுறதுக்காண்டி என்கிட்ட கேட்டதுனால நானே வந்து நேரடியாக வந்து இங்கே வீடு எடுத்து இவங்களை தங்க வச்சேன். நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் திருவண்ணாமலையில் இருந்திருக்கேன். அதனால் இங்கே ஒரு ஓரளவு பழக்கம் இருக்கிறதுனால இவங்க அப்போ இருந்தே இடையில இடையில கிரிவலம் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இவங்க இது மாதிரி கிரிவலம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப இந்த மாதிரி குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் பசங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இந்த மாதிரி கிரிவலம் போகணும்னு சொல்லி கேட்ட பிறகு இங்கே அனுப்பி வச்சு இப்போ தொடர்ந்து நூற்றி எட்டு நாள் பூர்த்தி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நூற்றி எட்டாவது நாள் கிரிவலம் இன்றைக்கோட முடியுது. முடியுதுன்னா இதுதான் ஆரம்பம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தெய்வ காரியத்தை பண்ணிவிட்டு நம்ம நிப்பாட்டக்கூடாது, அது பண்ணியாச்சு. அதனுடைய தொடக்கமாக வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் இவங்க கிரிவலம் வருவாங்க.
நூற்றி எட்டு நாளுமே உங்க உடம்பு எப்படிமா இருந்துச்சு?
பெயின் இருந்ததான் செய்தது. ஆனால் அதை விட மன வலிமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏன்னா என் வீட்டுக்காரு என் பசங்க எல்லாருமே என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன, இது ஒரு தடவை தான், அதுக்கப்புறம் வந்து நீ கிரிவலம் சுற்றுறதை பற்றி கேட்கக்கூடாது. ஒன்று என் பையன்லாம் கண்டிஷனே போட்டான், நான் இல்லாமல் எந்த கோயிலுக்குமே போகக்கூடாது, நீ நான் கூட்டிகிட்டு போகிறது தான் கோயில் இனிமே, அந்த மாதிரி தான் கண்டிஷன் போட்டு என்னை இங்கே அனுப்பி வச்சேன். இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டிஷனு. அதனால ஆனால் நைனா போட்ட கண்டிஷன் தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
என்ன கண்டிஷன் அம்மா?
நீயே
இல்லை, என்னைக்கு நடக்க முடியலைன்னு சொல்கிறியோ அன்னைக்கு திரும்பி வீட்டுக்கு வந்துடணும்.
வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு.
ஒரு நாள் நடக்க முடியலைன்னாலும் அதை கேன்சல் பண்ணிவிட்டு இனிமேல் இந்த இதை நான் செய்ய மாட்டேன், இதை திரும்ப நான் இன்னும் ஒரு வருஷம் கழித்து நான் கிரிவலம் போகிறேன்னு என்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டு தான் அனுப்புனேன். அது மாதிரி ஆரம்பத்துலேயே இவங்க கிரிவலம் சுற்றுவாங்களா இல்லையான்ற ஒரு டவுட் இல்லை. சொந்தக்காரங்க தாமரை நகரில் மாமா இருக்கார், அவர் வீட்டில் தங்க வச்சு ஒரு அஞ்சு நாள் கிரிவலம் சுற்றின பிறகு தான் சரி இவங்க கிரிவலம் சுற்றிடுவாங்கன்ட்டு அதுக்கு பிறகு தென்றல் நகரில் போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்க வச்சு சுற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்.
இப்போ வெற்றிகரமா வந்து இன்னைக்கு நூத்தி எட்டாவது நாள் வந்து முடிச்சிட்டாங்க கிரிவலம். இதுக்கப்புறம் அம்மா வந்து எப்போ வருவாங்க? கிரிவலம் வருவாங்களா?
வருவாங்க, இங்கே பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் வருவாங்க.
ம், எப்போ வருவாங்க?
மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏந்தியபடி கையில
ரெண்டு ரெண்டு விளக்கு ஏந்தி வருவாங்க.
ம் ஆமாம்.
கிரிவலம் சுற்றி வருவீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்ல வருவீங்களா, இல்ல எப்பவும் போல மக்கள் வர பாதையில வருவீங்களா?
இல்லை, எனக்கு எனக்கு உத்தரவு எப்படி வந்துருச்சோ இதுக்கு மேலே அதை மாற்ற மாட்டேன். நான் அப்போசன் டைரெக்ஷனில் தான் நான் வருவேன் எப்பயுமே, இனிமேல் எப்பயுமே.
ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் கிரிவலம் சுற்றி வருவீங்க. உங்களுக்கு எந்த வயசுல கடவுள் பக்தி வந்தது?
சின்ன வயசுலேயே வந்துருச்சியா?
சின்ன வயசுல வந்துடுச்சு.
அவர் எனக்கு தெரியாது, எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் சொன்னது அஞ்சு வயசுலேயே அஞ்சு வயசுலேருந்தே கொஞ்சம் வாக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் தாத்தா வந்து சின்ன ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பேத்திக்கு நீ சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சங்கடப்பட்டு ஒரு மாதிரி கேட்டிருக்காரு, சாமிக்கிட்டேயே கேட்டிருக்காரு. ஏன்னா அப்போ சரி நான் கொஞ்ச நாள் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு பக்தி வந்து கம்மியாக கம்மி தான், நான் அதிகமாகலாம் சொல்ல மாட்டேன். பக்தியெல்லாம் இவர்கிட்ட இருந்து தான் எனக்கு வந்தது. ஏன்னா இவர் அதிகமாக தெய்வத்தை வழிபட்டு தான் ஒவ்வொரு காரியத்தையுமே செய்வார். குலதெய்வத்தை வழிபடாமல் எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டார்.
எங்கள் எங்கள் குலதெய்வம் வந்து தேனி மாவட்டம் அழகாபுரின்ற கிராமம். அங்கே வந்து எங்களுக்கு ஸ்ரீ பெத்தாக்கம்மன் தான் எங்கள் குலதெய்வம். இது தடைப்படாமல் இருக்கிறதுக்காண்டி முத முத போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டாவது இங்கே ஸ்டார்ட் பண்ண சொன்னேன்.
முதல்ல வந்து குலதெய்வத்தை போயிட்டு வணங்கிட்டு தான் திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் சுத்தி வரீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
ஏன்னா பொதுவாகவே வந்து குலதெய்வத்தை வணங்காமல் நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் எந்த தெய்வமும் துணை புரியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் என்ன செஞ்சாலும் ஒரு முத முத இது வந்து கொஞ்சம் அச்சீவ்மெண்ட்டான இது. அதனால் இது தடைப்படாமல் சுற்றுறதுக்காண்டி எங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி நூற்றி எட்டு நாள், இப்போ ஒரு நாள் சுற்றினாக்கா ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும். அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம். ஏன்னா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிடையாது, பதினாலு கிலோமீட்டர். அதை டெய்லி நம்ம சுற்றும் போது பெயின் அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் சுற்றுனாங்க. இல்லை நாங்கள் நேர்த்திக்கடன் போட்டேன் சாதாரணமாக சுற்றிட்டாங்க, பெயினே கிடையாதுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. நிறைய சிரமப்பட்டு சுற்றுனாங்க. அதோடு சேர்ந்து மருமகனுக்கு பர்த்டேக்காண்டி போகிறதுக்காண்டி பகலில் சுற்றிட்டாங்க. அதே நைட்டில் சுற்றிட்டு இருந்தால் தெரியாது. அதனால் அந்த கை போட்டுச்சு.
இந்த பதினஞ்சு வருஷம் வேண்டுதலே ஏன்னா இந்த ஒரு காரணம் மட்டும்தான், வேற எந்த காரணம் கிடையாது. மற்ற எந்த காரணம் சொன்னாலும் அது லேட்டஸ்ட்டாக வந்ததாக தான் இருக்கும். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஏன்னா எனக்கு பணம் நிற்கிது அதெல்லாம் வரணும், கஷ்டங்கள் எல்லாம் மாறணும், ஏன்னா ரெண்டு கல்யாணம் ஒரே வருஷத்தில் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன், எந்த எல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுலாம் எல்லாம் லேட்டஸ்ட்டாக வருது. ஆனால் பதினஞ்சு வருஷமாவே ஒரே ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன்.
இல்லை, இடையில இடையில அவங்க வந்து மாதம் மாதம் பௌர்ணமி பௌர்ணமி பௌர்ணமிக்கு கிரிவலம் சுற்றினாங்க. அதில் ஒரு பதினஞ்சு வருஷமாக அவங்க இதே மாதிரி தீபம் வச்சே சுற்றிட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
இந்த கண்டினியூவாக சுற்றினது தான் இப்போ நூற்றி எட்டு வருஷம் நூற்றி எட்டு நாள் சுற்றும் போது தான் வெளியே தெரிய ஆரம்பிச்சது.
ஆமாம்.
ஆமா,
இதே பௌர்ணமிக்கு சுற்றினாங்க.
ம் ஒரு சமயம்.
இதுக்கு முன்னாடியில இருந்தே
ஆ,
ம் ஆமாம்.
பௌர்ணமி பௌர்ணமி அப்போ சுத்தி வந்திருக்கீங்க.
பௌர்ணமி கிரிவலம் சுற்றிட்டு தான் இருந்தாங்க ரெகுலராக.
இந்த நூத்தி எட்டு நாள் நீங்க கிரிவலம் சுத்தி வந்தீங்கல்ல, நீங்க சந்திச்ச பிரச்சனைகள் என்னென்ன?
அல்ல, அவ்வளவா பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற ஆட்டோ ஆட்டோக்காரர்கள், சாமியார்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருந்தாங்க. அம்மா ஏதாவது இடையில பிரச்சனை இருக்கா உங்களுக்கு, என்ன ஏது அப்படின்னு எல்லாம் விசாரிக்கிறது, நல்லா விசாரிக்கிறது. வந்து எங்கனக்குள்ளே ஆட்டோ நிற்கிதோ அங்கனக்குள்ளே ஏதாவது நம்மளை நம்மளை சுற்றி ஏதாவது இருந்தாங்கன்னா டக்குன்னு வந்து பார்க்குறது, இது எல்லாமே பண்ணாங்கப்பா. உண்மையிலே சீரியஸாகவே நல்லாவே பண்ணாங்க.
Super super.
ஏன்னா Tiruvannamalai யில் ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு எனக்கு. ஏன்னா ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது ஒன்று கேட்டால் கூட டக்குன்னு எடுத்துன்னு வந்து, இப்போ எனக்கு இந்த ஊரில் இப்போ சாதாரணமாக ஒரு கேஸ் சிலிண்டர் வேணும், ஏன்னா என்ன பண்ணுறது, டக்குன்னு நான் திருவண்ணா பாண்டிச்சேரியில் போய் தூக்கிட்டு வர முடியும் முடியாதுல்ல.
அடுத்த கொஸ்டின்.
ஏன்னா ஒருத்தருமா ஏதாவது அர்ஜென்ட்டுன்னா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி எத்தனையோ பேர் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஃபோனை போட்டு அம்மா உங்களுக்கு சிலிண்டர் தான் இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி வந்து வீட்டில் வந்து இறக்கி வச்சுட்டு போனார். காசை கொடுத்ததுக்கு வாங்க மாட்டேன்ட்டாரு. பம்பு பண்ணி மல்லு கட்டி போய் காசை கொடு கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு நான் காசுக்காண்டி இங்கே நான் இங்கே Tiruvannamalai க்கு வரலையா. என்னன்னா ஏன்னா என் பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க, என் மருமையும் சம்பாதிக்கிறாரு, மகன் சம்பாதிக்கிறாரு, மருமக சம்பாதிக்கிறார், என் பொண்ணு சம்பாதிக்கிறேன், என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு. என்னை பணத்துக்காக வரல, என்னோட வேண்டுதலை நிறைவேறணும், அவ்வளோதான். என் ஆசை, லைஃப் லாங் ஆசை அது ஒன்று மட்டும்தான். அது நிறைவேறணுன்றதுக்காண்டி தான் வந்ததே.
என் பேர் வித்யா, நான் இவங்களோட பொண்ணு. ஃபஸ்ட்டு அம்மா வந்து கிரிவலம் சுற்றணும் அப்படின்ட்டு ஒன்றரை வருஷமாக கேட்டுட்ருக்காங்க, நூற்றி எட்டு நாள் சுற்றணும் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை, அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகலை. இப்போ மேரேஜ் ஆன பிறகு அவங்க கேட்டாங்க, இல்லை நான் போகணும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல என்னை அனுப்புங்கன்னு சொல்லி என்கிட்ட தான் பர்மிஷன் கேட்டாங்க. அப்பா கிட்டே கேட்டதுக்கு பொண்ணுக்கிட்டே கேட்டுக்கன்ட்டாங்க. அண்ணன்கிட்ட கேட்டதுக்கும் உன் பொண்ணு அனுப்புனா நீ போய்க்கோ அப்படின்ட்டாங்க அண்ணா. நான் கேட்டதுக்கு நைனாலாம் பர்மிஷன் கொடுக்கல, நான் அனுப்ப சொல்லுங்கன்ட்டு என் ஹஸ்பண்டும் நானும் சொல்லி தான் நைனா அண்ணா கன்வின்ஸ் பண்ணி அம்மாவை அனுப்பிச்சோம்.
நான் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலம் வருவேன். இந்த அம்மா வந்து ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தேன். பார்த்தேன்னாக்கா ராஜகோபுரத்துலேருந்து ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும் போது இந்திரலிங்கத்தை தாண்டி பார்த்தேன். ஆனால் எனக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து இவங்ககிட்ட இருக்குது, இவங்க கூட போகணுன்ற மாதிரி எனக்கு அது கடவுளால் வந்து கிடைச்ச என்னுடைய இதுதான் நமக்கு. அதனால் வந்து இவங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து போய் சுற்றிட்டு வந்தேன்.
அது முடிச்சுட்டு பிறகு கிரிவலம் முடித்த பிறகு அதுக்கப்புறம் வந்து அப்போ மௌனமாக தான் போய் போயிட்டு இருந்தாங்க. அந்த கிரிவலம் போகும்போது மௌனம் தான் அப்பயும் போ போனாங்க ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு. அதை முடித்த பிறகு வந்து முடித்த பிறகு என்கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா மாதிரி முக்கால்வாசி இருக்கீங்க நான் சொன்ன பிறகு அதை எனக்கு கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. நான் சரி எனக்கும் மனசு எனக்கும் ஒரு மாதிரி ஒரு ஆனந்த கண்ணீராக என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அழுகையாக வந்துடுச்சு. சரி நான் வந்து நான் வந்து உங்கள் அப்பா எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த உங்கள் அப்பாவுக்குள்ள ஸ்தானத்தில் தான் நான் வந்து கடைசி வரையிலும் இருக்கிறேன், எந்த இதுவும் இல்லை நான் இருக்கேன்னு சொல்லி அப்போவே நான் வந்து சொ சொன்னது. ஃபஸ்ட்டு நாள்லேருந்து ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து அளவு இல்லாத அவங்களுக்கு வந்து பயங்கரமாக சக்தி இருந்தது. ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கடவுளுடைய பக்தியும் அதோட கடவுளுடைய அருள் கொடுக்கறதையும் என்னால் ஒரு கண்கொள்ளா காட்சியாக பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து கூடவே நான் போகிறேன், கிரிவலம் போகிறேன். எனக்கும் தொடர்ச்சியாக தொடர்ந்து இப்போ லாஸ்ட்டில் வந்து நான் கூட இருந்துகிட்டு இருக்கேன். அதனுடைய நேரடியாக பார்த்தனால நமக்கு வந்து என்னுடைய கண்ணுக்கு வந்து அந்த அளவுக்கு annamalaiyar வந்து காட்சி கொடுக்குறாரு. அவரு நான் எனக்கும் கொடுக்குறாரு, பொண்ணு நம்ம என்ன என்னை வந்து மகளாக ஏற்றுக்க சொல்லிட்டாரு. அதனால் மகளாவை நான் ஏற்று எடுத்துக்கினேன். வந்து அவருடைய காட்சி வந்து எல்லா சக்தி அளவுக்கு இல்லாத சக்தி வந்து பொண்ணுக்கு கொடுக்குறாரு. அதுமாரி ஏதாவது ஒரு வழியில் போகிறாங்கனாக்கா பொண்ணுக்கு வந்து கரெக்டாக தெரியுது, இதனுடைய அவங்களுக்கு இந்த இது சொ உதவி செய்யணும், அவங்களுக்கு சொல்லணுன்ற விஷயத்த வந்து கரெக்டாக கூப்பிட்டு எல்லாருக்கும் சொல்லலை, அவங்கள கரெக்டாக நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு தலையில் கை வச்சு சொல்லும்போது வாக்கு சொல்கிறத வந்து அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சும் போது அவங்க சொல்கிற விஷயங்க ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து அடுத்த நாளே வந்து கால் பண்ணி அம்மாட்ட பேசுகிறாங்க.
எப்படி மௌன விரதம் இருக்காங்க எப்படி சொன்னாங்க?
எப்படி சொன்னாங்கன்னாக்கா பேப்பரில் எழுதி காமிச்சாங்க. ஃபோனில் வந்து மெசேஜ், ஃபோனில் இருக்குன்னா இப்போ மௌன விரதம் இருக்காங்க, பேச மாட்டாங்க. ஃபோனில் வந்து மெசேஜ் அந்த டைப் பண்ணி காமிப்பாங்க. காமிப்பாங்க, அவங்கள புரிஞ்சுக்கின்னு அதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே திரும்பி கால் பண்ணி எனக்கு இது எல்லாம் சரியாயிடுச்சு என்ன சொல்லும்போது நான் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த ஃபோன் கால் எனக்கு வருது. அந்த ஃபோனை அவங்க அவங்களுக்கு கால் வரும், எனக்கு இப்போ சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு எல்லாமே கிளியர் ஆகுதுன்னு சொல்லி சொல்லும்போது அதே மாதிரி இந்த இந்த கையில் ஏந்திக்கிறப்போ அந்த அக்னியாவது வந்து எல்லாமே வரும்.
கேமரா நீ போட்டு தான்.
வழியில் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து அப்படியே ஏமா பிடிச்சி போகுது, தீ புடையல் பிடிக்குது பார்த்து பார்த்துன்னு சொல்லிட்டு போகும்போது எட்டந்து பார்க்குறவங்களுக்கு தீயை வந்து மேலே பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அது அசால்ட்டாக வந்து அது அது இடையில போல கேப்பில் தான் இருக்கும். இருந்தாலும் வந்து சுத்தமாக அந்த இதுவே கடவுள் வந்து எதுவுமே அந்த அளவுக்கு காட்சி கொடுக்குறாரு. வேறு ஏதாவது கேட்கணுமா? அதனால நேரடியாக பார்த்தனால வந்து நான் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு அப்போ அதிபயங்கரமான சக்தி வந்து அவங்ககிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து annamalaiyar கொடுத்த ஒரு இதுதான்.
அம்மா, இந்த நூத்தி எட்டு நாள் திருவண்ணாமலையில இருந்தீங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ வந்து இந்த ஊரை விட்டு எங்க ஊருக்கு போக போறீங்க, அதை பத்தி நீங்க சொல்லுங்கம்மா.
இங்கேருந்து போகிறதுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்குது. ஏன்னா பொண்ணை பார்த்துக்கணும், பையனை பார்த்துக்கணும். அவனுக்கு நான் இல்லை அப்படிங்கவும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான், பயங்கரமாக ஃபீல் பண்ணுறான். மூணு மாதம்தான் கேட்டேன், திரும்ப போய் அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்காதம்மா, தயவுசெய்து வந்துரு வந்துரு அப்படின்னு சொல்லி சும்மா போன போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கான். சமயத்தில் அழுதுறான். அது பையன், அது ரொம்ப பாசம். பொண்ணு அதே மாதிரி தான். இது இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்காண்டி தான் ஏதாவது செய்யணும். என்ன மற்றபடி இங்கே இருக்கிறதுக்கு இவருக்கும் எனக்கும் சம்மதம். ஏன்னா நான் அங்கே பாண்டிச்சேரி வீட்டில் காலி பண்ணிவிட்டு இங்கே வந்து போட்டுட்டு இங்கே ஒரு பத்து நாள் பாப்பாக்கிட்ட பத்து நாள் பையன்கிட்ட பத்து நாள் அந்த மாதிரி இருக்கத்தான் மாமனார் மாமியார் பார்த்துக்கிட்டு இருக்கலான்னு, வேற ஒன்றும் இல்லை.